Hands up. யாரும் தப்பிக்க முயற்சி பண்ணாதீங்க. பங்களாவை சுத்தி போலீஸ் போட்டிருக்கு. யாராவது தப்பிக்க முயற்சி பண்ணீங்க போலீஸ் ஷூட் பண்ணுவாங்க. ஜாகிரதை.
அட அட விடுங்கயா. அட என்ன சார் இது? உதவி செஞ்சாலும் உபதிரவமா போச்சு. நீங்க பேச்சு நம்மளே சொன்னா டிஎஸ்பி சார் கேளுங்க, அவர் உண்மையை சொல்லுவாரு.
சொல்லக்கூடிய நிலையில டிஎஸ்பி இல்ல பில்லா. உங்க துரோக கூட்டம் சுட்டதுனால அடிபட்டு நினைவில்லாம ஆஸ்பத்திரியில கிடக்கிறார்.
நினைவே இல்லையா சார்? நினைவு திருந்த உடனே கேளுங்க, சொல்லிடுவார்.
டிஎஸ்பிக்கு நினைவே திரும்பாதுன்னு டாக்டருக்கு சொல்லிட்டாங்க.
டாக்டர் என்ன கடவுளா சார்? நான் கையெழுத்து கும்பிடுறேன், என்ன டிஎஸ்பி கிட்ட கூட்டிட்டு போங்க. அப்ப நான் யாருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க.
நோ, பேசி பிரயோஜனம் இல்ல பில்லா.
சார் நான் சத்தியமா சொல்றேன், நான் பில்லா இல்ல, நான் ராஜப்பா. என்ன டிஎஸ்பி கிட்ட கூட்டிட்டு போங்க.
மிஸ்டர் வர்மா, அவன் கேட்கிற மாதிரி அவனை டிஎஸ்பி கிட்ட கூட்டிட்டு போனா
உண்மை தெரிஞ்சிடுங்கிறீங்களா?
அவசரப்படாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல நிதானமா இருக்கிறதா கெட்டிக்கார்த்தனம்.
பலே பலே சார், கரெக்டா பேசுறேன்.
Shut up. Okay sir, இவனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறோம்.
ஓகே சார், உங்களுக்கு கோட்டி கும்பிடு.
இந்த ஆள் உண்மைத்தான் சொல்றான். இவன் பில்லாவே இல்ல.
டிஎஸ்பி சார், நான் ராஜப்பா வந்திருக்கேன். உங்க ராஜப்பா சார். தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருங்க சார். நான் அடிச்சு சொல்றேன், ஆனா அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க சார். நான் பில்லா இல்லைன்னு சொன்னா நீதான் பில்லான்னு எட்டு கட்டையில கத்துறாங்க சார். சார், நான் உங்களுக்காகத்தானே வேஷம் போட்டேன். என் பேரை மாத்திக்கிட்டேன், என் பொழைப்பை மாத்திக்கிட்டேன். நான் காசுக்காகவா இதெல்லாம் செஞ்சேன் சார்? நீங்க என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் கண் திறந்து விட்டீங்களே, கான்வென்ட்ல சேர்த்து விட்டீங்களே, அந்த நன்றிக்காக இந்த விளங்காதவங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க சார். சார், நான் தெரு பாடகர் ராஜப்பா, திருட்டு பையன் பில்லா இல்லைன்னு ஒரு வார்த்தை உர காட்டுங்க சார். சார், நான் பழையபடி பிளாட்ஃபாரத்துக்கே போயிடுவேன் sir. D S P sir, D S P sir, D S P sir, D S P sir கண் திறந்து பேசியிருந்தாங்கன்னா நான் யாருங்கிறத சொல்லிருப்பாங்க.
நீ பொய் பேசுறது கடவுளுக்கே பிடிக்கல மேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். நான் உங்களை எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல சார். ஒரு முக்கியமான டைரி நான் டிஎஸ்பி சார் கிட்ட கொடுத்திருந்தேன். அந்த பயங்கர கும்பலோட ரகசியம் அதுல இருக்கு சார். சிகப்பு டைரி அந்த டிஎஸ்பி சார் அந்த பீரோக்குள்ள வச்சிருந்தாங்க சார். நீங்க என் கூட வந்து டிஎஸ்பி சார் பீரோக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா அந்த டைரி கிடைக்கும். அப்ப உங்களுக்கே புரியும் சார் நான் பில்லா இல்லைன்னு.
சார் நீங்களும் சொல்லுங்க சார் பிளீஸ்.
மிஸ்டர் வர்மா, இதையும் என்னன்னு பாத்துருவோம்.
சார், இவன் மேல உங்களுக்கு இருக்க அனுதாபம் இன்னும் போகலையா?
அனுதாபம் இல்ல, அபிமானம், மனிதாபிமானம். இவன் சொல்ற மாதிரி இந்த டைரி பீரோல இருந்துட்டா நிச்சயமா இவன் பில்லா இல்லைன்னு சொல்லிடலாம் இல்லையா?
சார், நான் சொல்றேன், இவன் தான் பில்லா, பெரிய கேடி. எதையாவது சொல்லி தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்கறான். இப்ப நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதா சரி.
ஏன் சார் இப்படி அடாவடியா பேசுறீங்க?
மிஸ்டர் வர்மா, நான் ஒரு இன்டர்போல் ஆபீசர். பில்லாவை மாத்திரம் இல்ல, அவன் கூட்டத்தையே பிடிக்க வேண்டியது கடமை. அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள், அது டைரியா இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அதை கைப்பற்றியே தீரணும். அதனால டிஎஸ்பி வீட்டை சோதனை போடுறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
எஸ் மிஸ்டர் கோகுல்நாத், அப்ப சோதனை போட நீங்க போங்க, நான் ஸ்டேஷனுக்கு போறேன். நீங்க ரெண்டு பேரும் அவர் கூட போங்க.
தம்பி, உனக்கு நான் கொடுக்கிற கடைசி சான்ஸ் இது.
சார், டிஎஸ்பி சார் இருந்தாலும் அந்த டைரி சாகா சார். என்ன சார் இது, எல்லாம் சதறி கிடக்குது. என்ன சார் இது? டிஎஸ்பி சார் இதுதான் டைரி வச்சாங்க, இப்ப காணோம். நான் பார்த்தேன் சார். சார் சத்தியமா சொல்றேன் சார், நான் பில்லா இல்ல சார்.
சாரி பில்லா, என்னால முடிஞ்ச வரைக்கும் உனக்கு உதவலாம்னு பார்த்தேன். ஆனா இனிமேல நீ பில்லா இல்லைன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. Come on, let's go.
Sir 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 என்ன சார் இது? இவ்வளவு தூரம் கை கொடுத்து தூக்குனீங்க, இப்ப பொட்டுன்னு போட்டீங்களே சார். சார் இன்னும் ஒரே ஒரு சாட்சி இருக்கு சார். நான் ராஜப்பா இருக்கும்போது ஒரு கம்ப்ளைண்ட் நானே போலீஸ்ல முதல்ல கொடுத்திருந்தேன் சார். நிச்சயமா அந்த மனு அந்த போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஃபைல் இருக்கும் சார். சார் எனக்காக ஒரே ஒரு வாட்டி சார், நானே என் கையில எழுதுறேன் சார், ப்ளீஸ் சார்.
அந்த சான்ஸும் போய் பில்லா. நீ சொன்ன தேதியில எந்த ரிப்போர்ட்டும் போலீஸ் ஃபைல்ல இல்ல, ஒரு ரெஃபரன்ஸும் இல்ல மேன்.
ரிப்போர்ட்டை கைப்பட எழுதுறேன் சார், ஃபைல் பண்ணாங்க
இனிமே நீ விளையாடாத மேன். அவங்களோட சத்தியம் பண்ணி உள்ளதொழுங்க.
சார். அவங்க எல்லாம் என்ன பரந்தாட்டம் பாக்குறாங்க சார்.
போவேன்.
அவங்க கூட என்ன போடாதீங்க சார். சார் கொத்தி போவோம் சார், கொத்தி சார். நான் பில்லா இல்ல சார், நான் சத்தியமா பில்லா இல்ல சார்.
ஹலோ ராஜப்பா.
ஸ்டாப். இப்ப நாம இவன் அடிச்சோம், இவன் பில்லா இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடும்.
கண்ணு, பாம்ப போல கொத்திட்டு மீனை போல நெழுவ பாக்குறேல்ல, இத பாரு. ரெண்டு பக்கத்துல உனக்கு ஏமா இருக்கான். அந்த பக்கம் போலீஸ் உன்னை பில்லாவா நினைச்சு முடிக்க போறாங்க. அவங்க தவறினா நீங்க பில்லாவா நடிச்சதுக்கா நாங்க உன்னை தூக்க போறோம். சட்டம் உன்னை தூக்கணும், இல்ல நாங்க உன்னை தூக்கிடுவோம்.
மிஸ்டர் வர்மா, இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பெரிய பயங்கரவாதிகள். அதனால இவங்களை லாக்கப்ல வைக்க வேண்டாம், உடனே ஜெயிலுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிடுங்க.
என்னடா ஏய், என்ன கண் குத்தி பா மாதிரி பாக்குற? கண்ணை பேத்துடுவே ஜாகிரதை. ஏ தடியா, ஏன்டா அடுத்த மேல ஓடுற? நாலு வச்சாதான் சரியா உட்கார போல இருக்கு.
ஜக்கு, சும்மா இருக்கிறவன் அவன் தூண்டி விடறதுக்கு காரணமே ஒரு சண்டை வளர்த்து அவன் தப்பிச்சுக்கிட்டான். சும்மா இரு.
சண்டை போடுறதுக்கும் ரோசம் வேணும். அது ஏது இந்த எருமை மாட்டுக்கு? பார்த்தா போதுமாடா? எந்திரியடா முண்டம். பேரு பாரு ஜக்கு. ஏன் கூஜான வச்சு கூடாது? அப்பா,
ராஜா, பார்ட்டி எல்லாம் எப்படி நடந்தது? எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ஆ, எல்லாரோட சேர்த்து என்னையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எதுக்கு?
எல்லாம் விளக்கமா சொல்ற. முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா.
அதான் சாட்சிகளை காட்டி தப்பிக்க முடியாம சண்டை போட்டு தான் தப்பிச்சுட்டு வந்தேன். நான் நிரபராதின்னு காட்டுற ஒரே டைரி, அதை எவனும் அம்பேல் பண்ணிட்டான்.
எடுத்தவன் என்ன போலீஸ் கிட்டயா காட்ட போறான்? அதை வச்சு ரஞ்சித் குரூப்பே மிரட்டி பணம் பறிப்பான். அப்ப எப்படி எனக்கு தெரியும். Don't worry ராஜா, கட்டாயமா டைரி நம்ம கை கிடைச்சிரும்.
கரெக்ட். டைரி கிடைச்சவன் நிச்சயமா ரஞ்சித்தை மீட் பண்ணுவான். நீ ஒண்ணு பண்ணு, உனக்கு ஏதாவது நியூஸ் கிடைச்சா ஒரு புதன்கிழமை கரெக்டா செவன் ஓ கிளாக் என்ன மீட் பண்ணு. ம்.
கருப்பையா, என் பிள்ளைகளை பத்தி ஏதாவது குறிப்பு கிடைக்குமான்னு டிஎஸ்பி வீட்டுக்கு போனேன். அங்கதான் எனக்கு இந்த டைரி கிடைச்சது. அது மட்டும் இல்ல, டிஎஸ்பி ஐஜிக்கு எழுதின ஒரு லெட்டரும் இதுல இருக்கு. அதுல என்ன எழுதி இருக்கு தெரியுமா? பில்லா செத்துட்டான், அவனுக்கு பதில் ராஜப்பாவை பில்லாவா நடிக்க வச்சிருக்கேன்னு எழுதி இருக்கு.
இதனால உனக்கு என்ன லாபம்?
இதனால எனக்கு என்ன லாபமா? இந்த டைரியில ஒரு பெரிய கொள்ள கூட்டத்தினுடைய ஜாதகமே அடங்கி இருக்கு. இந்த டைரியை வச்சு ரஞ்சித் கிட்ட விலை பேசினா எத்தனை லட்சம் கிடைக்கும்னு என் மனசுலயே கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். யாரது?
போலீஸ். கதவை திறங்க.
திறந்திருக்கிற கதவை மறுபடியும் எப்படி திறக்கிறது?
யாராவது இங்க வந்தாங்களா?
வந்தாங்களே, நீங்க ரெண்டு பேரும் தான்.
யாரு? ஷட் அப், கிண்டல் வேணாம். சம உயரம், சிறு வயசு பையன். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் உள்ள நுழைஞ்சாங்களா?
வயசானவங்க தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுல யாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல.
தப்பிச்சிட்டான். ஓகே, வாங்க போலாம்.
Close the door. Mister X, வந்தவங்க போயாச்சு, நீ வரலாம்.
Thank you sir.
இந்த பக்கம் போனா உங்க மாமனார் வீடு, இப்படி போனா உங்க வீடு. எந்த பக்கம் போறீங்க?
இந்த பக்கமே போறேன்.
That's good.
நீங்க ஏன் என்ன போலீஸ்ல காட்டி கொடுக்கல?
என் காலை உடைச்ச போலீஸ் உன் காலை உடைக்க கூடாதுங்கிறதுக்காக தான்.
நீங்க
பிஸ்தா.
வாசனை பீடா, வெத்தலை பாக்கு வாசனை பீடா, பீடா பீடா.
ஏய் பட்டுவரா, ஓரம்போ ஓரம்போ, ருக்கமணி வண்டி வருது ஓரம்போ.
என்னங்கடா ஏத்த அன்னைக்கு பாடாதவனுங்க எல்லாம் பாடுறானுங்க.
ஆஹா வந்துருச்சு, ஆஹா ஓடி வந்தேன்.
வந்துருச்சுன்னா எங்கேயா ஓடியார? ஆத்தங்கரைக்கு ஓடு.
அது
பட்டு உன் உடம்பு பாட்டு, அத தொட்டு கழுத்துல போடுவேன் கட்டு.
என்ன பண்ணுங்கிற? அடிச்சு போங்கடா பொழப்புத்தானுங்களா. யோ பெரியவரே, என்னங்க அவ அவன் முறை தெரியாம பாடுறான் மோதுறான். அடிங்க தகுதி மித்தா என்னடா சொரன்ற? என்னடா டாய், ஒரு அடி போட்டேன் உள்ள போயிடுவேன் தெரியுமில்ல? என்னங்க பெரியவரே, என்ன பாத்துட்டு பேசாம இருக்கிறீங்க? இதெல்லாம் கேக்குறது இல்லையா?
கேக்குறேன், நானே கேக்குறேன். பட்டு பக்கத்துல வர்றியா?
அடா தூ, நீ ஒரு பெரிய மனுஷன் உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு. என்ன இன்னைக்கு கலடு கட்டுங்கெல்லாம் கிண்ணாரம் போடுது?
பங்கு பம்பாய் ஸ்பெஷல்.
வங்குவா?
பால்ல பாதாம் பருப்பு அரைச்சி கலந்து சர்க்கரைய போட்டு சம்போ மகாராவாவை கலந்துட்டா பங்கு தயாராயிடும்.
ஐயோ,
தட்டு நீ கொஞ்சம் போட்டுக்கிறியா?
என்ன என்ன எனக்கு வேண்டாம், சிச்சி என்ன முடியா?
என்னடா?
என்ன ராஜா அது, எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது?
டைம் சரியா வர்றதுக்கு என் டைம் சரியில்லையே. நான் எங்க போனாலும் எனக்கு முன்னாலே போலீஸ் வந்து நிக்கிறான். அட என்னடா இது, ச்சே.
உலகம் சுத்துற காரணம் என்ன? தண்ணி இருக்குது, கீழே தண்ணி இருக்குது. நம்ம தலை சுத்துற காரணம் என்ன? தண்ணி ஏறுது, தண்ணி ஏறுது. டக்கர் டக்கர் டக்கரோ டக்கர் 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 டக்கரோ டக்கர்.
எங்க வந்தீங்க?
ஏய், உங்க ஊருக்கு ஆளுகதா? கொஞ்சம் தலைமுறைக்கு இடம் வேணும், நம்ம பக்கத்து ஆளுகளா இருக்கீங்களே, கொஞ்சம் உதவுவீங்கன்னு வந்தேன்.
அப்படிங்களா?
ம்
ஐயா பாக்கிறதுக்கு துற மாதிரி இருக்கீங்க. டேய் கோவிந்தா, ஐயா நம்ம பக்கம்டா, பிஞ்சு கொண்டு வந்து போடுறா.
ஐயா
ஐயா இருங்க. டேய் பண்ணு, ஐயாவுக்கு ஒரு கிளாஸ் ஊத்துற.
ஐயா ஊத்திட்டேன்.
ஐயா
போதும், நிறுத்துங்க, வாங்க போலாம்.
அதான் போய்கிட்டே இருக்கிறேன்.
நல்லா சொல்ல சொல்ற.
துரை? ஆமா, நான் துரைதான். என்னை பெரிய மனுஷன் ஆக்கிட்டு எங்க பார்த்தாலும் போலீஸ்.
கவர்னர் மாதிரி உனக்கும் போலீஸா?
கவர்னர் கவர்னருக்கு போலீஸ் முன்னாலே போகுது, எனக்கு போலீஸ் பின்னாலே வருது.
பின்னாலே எதுக்கு?
பிடிக்க என்னை பிடிக்க. டிஎஸ்பி சார், நான் ஏழையா இருக்கிறப்போ பசிக்காக ஓடினேன். இப்போ என்ன பணக்காரனாக்கி உசிருக்காக ஓட வச்சுட்டே.
Oh God, come on, come.
Right, கொஞ்சம் கொஞ்சம் பூத் பூத்.
ஐயோ, Come come.